அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் AV solar shop. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம தமிழ்நாடு முழுவதும் ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் நல்ல தரத்தில் சோலார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா அரக்கோணம் அடுத்து ஒரு வில்லேஜ் தான் வந்திருக்கோம். இங்கே டோட்டலாக போருடைய ஆழம் வந்து ஒரு 260 அடி இருக்குது. நம்ம இப்போ வந்து 1500 வாட்ஸ் மோட்ரு ஒரு 200 அடியில் மோட்ரு நிறுத்தியிருக்கோம். தண்ணியுடைய அளவு 1.5 இன்ச் பைப்பில் நல்லா ஃபுல்லாகவே வந்துட்டுருக்கு. இதுக்கு சப்போர்ட் பண்ணுற வகையில் 540 watts bifacial panel, Topcon panel வந்து 4 போட்டு கொடுத்துருக்கோம். மேக்ஸிமம் இந்த இடத்துல வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. தண்ணிக்கு போரில் தண்ணியோடைய ஈல்டு வந்து நல்லாவே வந்துட்டுருக்கு. மேக்ஸிமம் 2.5 இன்ச்சு தண்ணிலேருந்து 3 இன்ச்சு தண்ணி வந்துட்டுருக்கு. அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் தண்ணி எடுத்து கொடுத்துட்றோம். வெயில் டல்லான கிளைமேட்லேயுமே நல்லா அந்த இடத்துல எஃபிஷியன்சி கிடைக்குது. எதனால் அப்படின்னா நம்ம டாப்கான் பேனல் பைபேஷியல் தான் போட்டு கொடுத்துட்ருக்கோம். சப்போஸ் இவங்க வந்து சம்டைம் வந்து நான் சார்ஜ் போட்டுக்கிற மொபைல் சார்ஜ் போட்டுக்கிற ஆப்ஷன் கேட்டிருந்தாங்க. அதுக்கோசரம் நம்ம வந்து டேரெக்டாகவே லிங்க் எடுத்து ஒரு சுவிட்ச் பாக்ஸும் வச்சு கொடுத்துட்ருக்கோம். அவங்களுக்கு தேவையான அளவு பகல் டைமில் மட்டும் அதில் சார்ஜ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இது மேக்ஸிமம் வந்து 12 ஆம்ஸ் வரைக்கும் மோட்ரு ஓடிட்டுருக்கும். இப்போதைக்கு 4 புள்ளி ஆம்ஸில் வந்து ஓடிட்டுருக்கு. 4 புள்ளி ஆம்ஸ்லேயே வந்து ஒரு 1.5 இன்ச்சு பைப் ரப்ப தண்ணி வந்துட்டுருக்கு. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் 4.4 ஆம்ஸில் ஓடிட்டுருக்கு பாருங்கள். நம்ம ப்ராப்பராக வந்து எல்லாமே டிசி ஒயர் போட்டு ப்ராப்பராக வந்து கேபிள் டை போட்டு பக்காவாக ஃபிட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இவங்களுக்கு விவசாயம் எல்லாம் கம்மியாக தான் இருக்குது. இவங்க எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் விவசாயம் பண்ணலாம். இதுக்கு முன்னாடி இந்த இடத்துல வந்து கரண்ட் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதனால் நம்மவும் சோலார் கேட்டிருந்தாங்க, நம்ம அவங்களுக்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது மாதிரி உங்களுக்கு தேவை அப்படின்னா நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you friends.